திராவிட அரசியல் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்ற தலைப்புல பேச இருக்கிறோம். திரு தமிழன் பிரசன்னா.
என்னப்பா
அந்த பக்கம் போகாத, சிக்கலாயிரும்.
ஏன் போயா டேய் டேய், நாங்கெல்லாம் மரதக்காரங்கடா, என்கிட்ட ஈரம் இருக்கு வீரம் இருக்கு, தெரிஞ்சுக்க முதல்ல.
வேணா சொல்றத கேளு.
ஹலோ,
அண்ணன் வீரபாகு பேசும்போது அங்கடா பேச்சு உனக்கு.
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிக்கிச்சு.
தனியாவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல, அடிக்க நீ வரியா?
இதோ வந்துட்டேன் டேய் என்ன
மாமா. வேற are you?
பிரசன்னாவை
தூக்கியாச்சு மாமா. உடனே கிளம்பி குடோனுக்கு வாங்க.
அவன அப்படியே வச்சிருந்த வரேன்
வரேன்னு சொல்லாதீங்க, வந்துட்டேன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திரு தமிழன் பிரசன்னா.
கருத்து வேறுபட்டு இருக்கலாம், வேறு வேறு இயக்கத்திலிருந்து வந்திருக்கலாம். ஒரே அறையில் உங்கள் எல்லோரையும் ஒரே இடத்தில் நாற்காலி போட்டு சாதி கேட்காமல் மதம் கேட்காமல் உட்கார வைத்திருக்கிறது. அதுதான் திராவிட அரசியல். தூங்குபவர்களை எழுப்பலாமே தவிர தூங்குவதை போல நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. அவர் சொன்னார், சனாதனத்தினுடைய ஆதரவு திராவிடம் என்று சொன்னார். புரியாமல் பேசுகிறவர்களுக்கு நாம் என்ன சொல்லுவது? சனாதனத்தினுடைய எதிர்ப்பு தான் திராவிடம்.
தம்பி தம்பி, இப்போ பாருங்க.
எந்த சாதி எந்த இனமாக இருந்தாலும் கோவிலுக்குள் உள்ளே வா என்று சொல்லுவது திராவிட அரசியல்.
நீங்க வாங்கின பணத்துக்கு நான் அடி வாங்கிட்டேன். நான் வாங்கின அடிக்கு கண்ணுங்களா அடிக்கிறது உங்களுக்கு சைடு தொழில், அடிக்கிறது எனக்கு மெயின் தொழில். இப்போ பாரு.
இப்ப இந்த திராவிடம் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிற தலைப்பு மிகப்பெரிய தலைப்பு. ஆனா நேரம் மிக சுருக்கமா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கடகடன்னு பேசுறேன், உள்வாங்கிக் கொள்றதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்கன்னு சொல்றேன்.
மாப்ள, தலை துண்டா.
ஆமா, தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
ஒரே அடியா நம்ம இதை வந்துட்டு தேங்காய் உடைச்சது போல சொல்லணும்னாக்க, திராவிடம் யாருக்கு சாதகம்னா தமிழர் அல்லாதோருக்கு சாதகம், தமிழர்களுக்கு பாதகம்.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல.
என்ன
எப்பவும் நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
எப்படி அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னாக்க, இங்க யார் மலையாளி, யார் தெலுங்கர், யார் கன்னடர்ங்கிற கேள்வி வர்றதே இல்லை. தமிழன், நான் தமிழன் சொன்னா மட்டும் யார் தமிழர் யார் தமிழர் என்ற கேள்வி வந்து கொண்டே இருக்கிறது.
இந்த ஒன்ன தாங்க ஒன்பது வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
ஏன் இந்த கேள்வி தமிழர்களை மட்டும் நோக்கி வைக்கப்படுகிறது, ஏன் நம் மீது மட்டும் ஒரு முகமுடி போடப்படுகிறதுங்கிற கேள்வியை நீங்க எழுப்பி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அது காரணம் என்ன?
காரணம் காரணம்
ஓஹோ, காரணம் நான் சொல்லவா?
திராவிடம் யாருக்கு சாதகமானது? தமிழர் அல்லாதோர் தமிழர்களை ஆளுவதற்காகவும் வாழ்வதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு கான்செப்டாக திராவிடம் இங்க இருக்குங்கிறது தெளிவாக புரிஞ்சிடும்.
இந்த சிச்சுவேஷனை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு பாக்குறீங்களாடா?
பாத்துட்டு தானே இருக்கோம்.
நாங்க யார்கிட்டையும் கொண்டு போய் டப்பாவை பார்த்துக்கிட்டு டிஎன்ஏவை எடுத்து நீ தமிழனா நீ தமிழனான்னு கேட்கல.
என்ன கலாச்சிட்டாராமா.
நாங்க ஏதோ டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறோம், லேப்ல டெஸ்ட் எடுக்கிறோம், யார் தமிழர்ங்கிறத சாதியை வச்சு நாங்க வந்துட்டு முடிவு பண்றோம் அப்படிங்கிறாரு. எம்ஜிஆர் அவர்களை மலையாளி என்று கலைஞர் அவர்கள் எதன் அடிப்படையில் டெஸ்ட் எடுத்தாரு?
இப்ப ஓ மூஞ்சிலே அடிச்சிட்டேன், என்னடா பண்ணுவ?
வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க, நின்னு அடி வாங்கலாம். அவனுக்கு டயர்டானதுக்கு அப்புறம் ஓடிடலாம்.
இவர்கள் ஆரியர்கள், இவர்கள் திராவிடர்கள்னு நீங்க எந்த டிஎன்ஏ லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்க?
சொல்லுங்க.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
என்னது?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
என் தாய்மொழியை யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் அனைவரும் தமிழர்கள். அந்த அடிப்படையில் பேசுகிறோம்.
தமிழ் பேசுபவர்கள் எல்லோரும் தமிழர்கள் அப்படின்னாரு அண்ணன் பிரசன்னா சொல்லும் பொழுது. இதன்படி அவர் வந்துட்டு ஹெச் ராஜா அவர்களையும் ரங்கராஜ் பாண்டே அவர்களையும் ஐயா மோடி அவர்களையும் தான் தமிழன் ஏற்றுக்கொள்வதன் மூலமாக
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
தமிழர்கள் தமிழ் பேசினாலே தமிழர்கள் அப்படின்னாக்கா அது எவ்வளவு தூரம் தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்குங்கிற கருத்தை நான் உங்களிடத்தே முன்வைக்கிறேன்.
உங்கள் எல்லோரையும் ஒரே அறையில் ஒரே இடத்தில் நாற்காலி போட்டு சாதி கேட்காமல் மதம் கேட்காமல் உட்கார வைத்திருக்கிறது, அதுதான் திராவிட அரசியல்.
இங்க இருக்கிற எல்லாரையும் நாற்காலி போட்டு நாங்க தானே உட்கார வச்சிருக்கோம், அதுதான் திராவிடனார். அப்படியே அந்த நாற்காலியை ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் கவுன்சிலருக்கும் திமுகவிலிருந்து வென்று வந்தவர்களும் கொடுத்துட்டீங்கன்னா திராவிடம் நல்லா இருக்குன்னு நாங்க சொல்லிடுவோம்.
எந்த சாதி எந்த இனமாக இருந்தாலும் கோவிலுக்குள் உள்ளே வா என்று சொல்லுவது திராவிட அரசியல்.
கோயில் நுழையறதுக்கு திராவிடம் தான் இது பண்ணாரு. அப்படியே வந்துட்டு அந்த திரௌபதி திரௌபதி அம்மன் கோயில் வந்துட்டு பூடியே கிடக்கு, அதை கொஞ்சம் திறந்து அந்த திரௌபதி திரௌபதி அம்மன் கோயிலுக்கும் உள்ள நுழைச்சிட்டீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
திராவிடம் சனாதனவாதிகளுக்கு சாதகமானது, சனாதனத்தை எதிர்ப்பவர்களுக்கு பாதகமானது.
என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? விட்டுடா விட்டுடா.
சனாதனம் என்றால் என்ன? முதல்ல நாங்கள் பிறப்பால் நான் இந்த கருவறைக்குள்ள இருப்பேன், என் தோப்பனார் இருப்பார், நான் இருப்பேன், என் மகன் இருப்பான், பேராண்டி இருப்பான், நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது சனாதனம்.
இல்ல புரியல.
அப்போ இதை எடுத்துக்கொண்டு நான் ஆட்சியில் உட்கார்ந்து கொண்டிருப்பேன், என் தகப்பனார் இருப்பார், நான் இருப்பேன், என் பேரன் இருப்பான், என் புள்ள இருப்பான்னு சொல்றது.
பேசிட்டு இருக்க பாட்டில் எடுத்து மண்டையில போடுறா.
யார் யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பயடா அவன்.
ஆட்சியில பகிர்வு கேட்டால் நீங்கள் bjp யின் பி டீம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு சனாதனத்தின் உச்சம்.
அப்படிங்களா?
ஐயா அதான் அடிச்சு துவைச்சிட்டீங்களே, அப்புறம் எங்க தூக்கிட்டு போறீங்க?
ஒரு ஏழு நாளைக்கு வச்சு அடிக்கிறதுக்கு தான்.
ஏழு நாளைக்கா?
சாதியவாதிகளுக்கு திராவிடம் சாதகமானது, சாதிய மறுப்பாளர்களுக்கு திராவிடம் பாதகமானது.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
முதல்ல சொந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களுடைய கட்சி கொடியை கிழிக்கிறதுல இருந்து, போஸ்டர்களை கிழிக்கிறதுல இருந்து, அவர்களை கொடியேற்ற விடாமல் தடுப்பதிலிருந்து,
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இதெல்லாம் எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயங்க. இதுக்காக வந்துட்டு திராவிடம் பொறுப்பேற்றுக் கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா நான் சில விஷயங்களையும் சொல்ல விரும்புறேன்.
அண்ணா என்ன விட்டுருங்க, நான் பர்மாவுக்கே போயிடுறேன். பர்மாளா? ஆமாண்ணா. நான் முதல்ல சொன்னேன்ல, அடிக்கிறது உங்களுக்கு சைடு தொழில், எனக்கு மெயின் தொழில்னு. இந்தா பர்மாக்கே போயிடு.
அமைச்சர்களாக உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் ரெட்டியார் சாதி சங்க மாநாட்டில் உட்கார்ந்து கொண்டு பேசுவதா இருக்கட்டும், என்னதையா நாமெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும்.
இது என்ன அர்த்தம் தெரியல, என்ன அர்த்தம் தயா?
மூன்றாவது தர மக்கள் மூன்றாவது தர மக்களாக உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சொல்லுங்களேன்.
வேணா
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னும் ஒண்ணு பரதேசி
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாள் என்னை அசிங்கமா பாராட்டலாம் போதும்.
நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு கேக்குறதா இருக்கட்டும்.
வேணாம்.
பட்டியலினத்தவர்கள் இங்க நீதிபதிகளானது இந்த திராவிடம் போட்ட பிச்சைன்னு பேசுறதா இருக்கட்டும்.
தமிழ்நாட்டிலே ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
வலிக்குது.
நீங்க கவுடாவா அப்படின்னு கேக்குறதா இருக்கட்டும்.
அழுதுருவேன் அழுதுருவேன்.
இதையெல்லாம் திராவிடத்தின் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களே பேசும்போது சாதியவாதத்தின் உச்சமாக திராவிடம் இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல விரும்புறேன்.
கீழே வாங்க.
பாட்டு கீழே வந்தாலும் இங்க அங்கன்னு பார்க்காம கண்ட இடத்துல எல்லாம் சொரிடா அடிக்கிற மாதிரி அடிப்பேன்.
அப்போ நீ கீழே இறங்க மாட்ட.
நீ அடிப்பே மாட்டே.
எப்படிடா தப்பிக்க போற?
திராவிடம் என்பது சித்தாந்தம், it's an ideology. அது எல்லோருக்கும் எல்லாமுமான வாய்ப்பு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
திராவிடம் என்பது சமூக நீதி, திராவிடம் என்பது சம வாய்ப்பு, திராவிடம் என்பது சமத்துவம், திராவிடம் என்பது சகோதரத்துவம்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
திராவிடம் என்பது மதத்திற்கு எதிரானது, திராவிடம் என்பது சாதிக்கு எதிரானது. எல்லோரையும் சமதளத்தில் வைத்து பார்ப்பதன் பெயர் தான் திராவிடம்.
ஒரு நேரம் திராவிடம் என்றால் திராவிடம் என்றால் அது ஒரு இடத்தை குறிக்கிறது. கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க, ரொம்ப குழப்பறானே சீமான் அப்படின்ட்டு, திராவிடம் என்றால் அது ஒரு இனத்தை குறிக்கிறது. அப்படிலாம் ஒரு இனம் இல்லையே. திராவிடம் என்றால் அது ஒரு மொழியை குறிக்கிறது. திராவிடனுக்கு அப்படி ஒரு மொழி, எந்த மொழி திராவிட மொழி தெரியாது. கடைசியா எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிடம். எங்க என் பங்காளி சொல்லுவா அப்படி இல்லை, வடிவேலு, பாரதியாரா பாரதி ராசாவா? ம் வேணாம் விட்டுறலாம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. அப்படி இப்ப நாம் விட்டுருவோம், அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
பிரசன்னா அவர்கள் திராவிடம் என்பது ஒரு சித்தாந்தம் அப்படின்னு சொன்னதுல வந்துட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா திராவிடங்கிறது ஒரு இனம், மண்ணு, பெரியாரு, அது இதுன்னு சொல்றது மூலமாக இவர்கள் என்ன சொன்னார்கள், தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள்னு சொல்லி தமிழர்கள் மீது ஒரு முகமுடிய ஒட்டுறதுக்கு பதிலா கம்யூனிசம் போல இதுவும் ஒரு சித்தாந்தம், ஒரு கட்சியினர் வந்துட்டு பின்பற்றக்கூடியதுன்னு சொன்னது மூலமாக கீழடி நாகரிகம் தமிழர் நாகரிகமாக பறைசாற்றப்படுகிறது, திராவிடர் நாகரிகம் என்பதிலிருந்து துடை தெரியப்படுகிறது.
ஐயோ மூக்கு போச்சு, ஐயோ கை போச்சு, ஐயோ காலு போச்சு, ஐயோ பாட்டு பாட்டா கழட்டிட்டாலே.
திராவிட அரசியல் என்பது சாதியை வைத்து அரசியல் செய்பவர்களுக்கு பாதகம் செய்யும்.
ஏன்னா சாதி இரண்டொழிய வேறில்லை சாட்டுங்கால்னு பேசினதுல இருந்து தமிழ்நாடு சாதியை எதிர்த்து கொண்டு இருக்கிறது. நீங்க பக்கத்து மாநிலத்துல போய் நின்னுகிட்டு சாதி ஒழிப்பை உங்களால பேச முடியல. ஏன்? இதே திராவிட இனம் தானே, நீங்க சொல்றபடி திராவிட இனம் தானே, ஏன் அங்க எடுபடல?
அருவாள் எடுத்து வாயில வெட்டுறாங்க.
எந்த கொள்கையும் சித்தாந்தமும் பெரும்பான்மை பெறுகிறதோ அதுதான் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று ஜனநாயகம் சொல்லுகிறது.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
எங்களை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஆட்சிக்கு பெயர் முத்துவேல் கருணாநிதி stalin இன் திராவிட மாடல் ஆட்சி.
சூப்பர்.
இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
திராவிடம் என்பது மண் சார்ந்த அரசியல், இது மண்ணை பற்றியது. திராவிட மண், பெரியார் மண்ணுன்னாரு. அதில் நான் உடன்படுகிறேன். ஏன்னா பதினோரு மணிக்கு நாங்க கையெழுத்து போட்டா பதினோரு அஞ்சுக்கெல்லாம் போய் மண் அள்ளுங்கன்னாங்கல்ல, அதன்படியில வந்துட்டு திராவிடம் என்பது மண் சார்ந்த அரசியல் தான்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது. இவ்வளவுக்கும் காரணமான அந்த பெரியவா சும்மா விடக்கூடாது.
மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய கேரளாவில் ஒரு போர்ட் கட்டணும்னாக்க அதை முழுவதுமாக தமிழகத்திலிருந்து கொள்ளையடிச்சு கொண்டு போக முடியும். கனிம வளங்களை கொள்ளையடிப்பவர்களுக்கு திராவிடம் சாதகமாயிருக்கிறது.
இப்போ உன் சட்டியை கூட உருவிட்டு வரட்டில படுக்க வச்சிருக்காங்கடா, இதுக்கு என்னடா சொல்ல போற?
இவனை ஒரு பத்து நாளைக்கு வச்சிருந்து அடி அடின்னு அடிச்சு அப்புறமா கொளுத்தலானே.
ஊழல்வாதிகளுக்கு இந்த திராவிடம் சாதகமானது.
அப்பா உனக்கு வேற கல்ல சாமான் வாங்கி தரேன் என்னப்பா?
சரிப்பா.
ஆபத்து வந்தவன அப்படியே கஸ்டமரா மாறி கிளம்பிட்டாங்க.
மக்கள் ரோட்டுல இறங்கி பக்கத்து தெருவுல எனக்கு காசு கொடுத்தாங்க ஓட்டுக்கு, இந்த தெருவுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கலன்னு மக்களை வரைக்கும் நெஞ்சு வரைக்கும் அந்த நஞ்சை கொண்டு போய் சேர்க்கறதுல ஊழல்வாதிகளுக்கு திராவிடம் சாதகமானது.
வாடா நான் பரமா பஜாருக்கு தலைவர். ஐயோ ஐயோ கடை நொறுக்குறாங்க.
சாராய ஆலை.
ஐயா, அந்த கடையை வச்சா நான் பொழப்பு நடத்திட்டு இருக்கிறேன். அந்த கடை ஒண்ணு பண்ணிடாதீங்க ஐயா. ஐயா,
முதலாளிகளுக்கு திராவிடம் சாதகமானது, குடிமக்களுக்கு திராவிடம் பாதகமானது.
அப்பா வலிக்குது, ஐயோ
அப்பா வலிக்குது, அம்மா வலிக்குது, எல்லாம் பிரம்ம.
ஐயோ.
நாங்க தானே பெரும்பான்மையா இருக்கிறோம், நாங்க தான் வெல்றோம், மக்கள் எங்களை தான் ஏற்றுக்கொள்கிறார்கள், உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்னு கேட்டாக்க, இந்திய நிலப்பரப்புல அப்ப ஹிந்தியை வந்துட்டு அண்ணன் பிரசன்னா ஏற்றுக்கொள்கிறாரா?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
அழுகுறான்.
அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
இங்க சாதியத்தை எதிர்ப்பது நாங்க தான் இவருக்கு சொல்லுகிறவர்கள். ஆனா இங்க குடிக்கக்கூடிய மலம் கலந்த தண்ணீரை இன்றளவும் தீர்க்காமல் திராவிடம் வைத்துக் கொண்டே இருப்பதன் மூலமாக சாதியத்தின் உச்சமாக திராவிடம் இருக்கிறது.
சோலி முடிச்சு.
என்ன பாஸ், மூணு மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
Okay boss.
பாசா கொக்கா.
அங்கேயே ஒத்துக்குன்னா கேட்டமா, எனக்கு இது வேணும் இன்னும் வேணும். ரத்தம் நிக்க மாட்டேங்குதே.
இப்படி வா.
என்னப்பா?
நாங்களும் மருதக்காரங்க தாண்டி.
மருதக்காரமா?
ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாண்டி உட்காந்துருக்கோம்.
அட படுபாவி போயல, முதல்ல சொல்லினா இப்படியே போயிருப்பாங்க நானே.
அது எப்படி நம்ம ஊருக்காரன் எவன் சொல் பேச்சு கேக்குறீங்க? அதான் பட்டு திருந்துருன்னு விட்டுட்டேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டா மாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.